இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற கார்பனும் அதன் சேர்மங்களும் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் TNPSC எக்ஸாமுக்கு என்ன பாயிண்ட் தேவையோ அதை மட்டும் பார்க்கலாம். கடைசியாக புக் பேக் கொஷினையும் பார்த்துடலாம். முதல்ல கார்பன் அப்படிங்கிற பேரை யார் வச்சாங்கன்னு பார்ப்போம். ஆண்டனி லவாய்சியர் அப்படிங்கிறவர் தான் கார்பன் அப்படிங்கிற பேரை வச்சார். எப்படி வச்சாருன்னா, லத்தீன் மொழியில் கார்போ அப்படின்னா நிலக்கரின்னு அர்த்தம். கார்போ அப்படின்னா நிலக்கரின்னு அர்த்தம். அந்த கார்போ அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து எடுத்து தான் கார்பன் அப்படிங்கிற வார்த்தையை வச்சார். யார் வச்சாங்க? ஆண்டனி லவாய்சியர் வச்சார். இந்த கார்பனை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க பரவி இருக்குங்க. இந்த பூமியிலையும் இருக்குது, வளிமண்டலத்துலையும் இருக்குது. பூமியில் கார்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா, பூமியுடைய மேலடுக்கில் 0.032% கார்பன் இருக்குது. 0.032% கார்பன் எங்கே இருக்குது? பூமியுடைய மேலடுக்கில் இருக்குது. அதுவே வளிமண்டலத்தில் கார்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 0.03% இருக்குதுங்க. இந்த கார்பனை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரினத்துக்கும் அடிப்படையானது கார்பன் தான். அதனால் கார்பனுடைய வேதியியலை உயிர் வேதியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரி வேதியியல், உயிர் வேதியியல் எல்லாமே ஒன்று தான். அடுத்தது கார்பன் கண்டுபிடிப்பில் சில முக்கியமான மைல்கல் இருக்குது. அந்த முக்கியமான மைல்கல்லை மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல கார்பனை பற்றி எப்படி டெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா, 1772 பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த ஆண்டனி லவாய்சியர். ஆண்டனி லவாய்சியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு ஒரு வைரத்தை வாங்கி அந்த வைரத்தை சூரிய ஒளியில் காட்டி இருக்காங்க. அதாவது வைரத்தை எரிய வச்சு கரியாக மாற்றிருக்காங்க. அதுலேருந்து அவங்க ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, கரி அப்படிங்கிறதும் வைரம் அப்படிங்கிறதும் கார்பன் அப்படிங்கிற ஒரே தனிமத்தால் ஆனது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது முதல் கண்டுபிடிப்பு. இரண்டாவது கண்டுபிடிப்புன்னு பார்த்தா, 1779 ஸ்வீடன் நாட்டை சார்ந்த கார்ல் சீலே அப்படிங்கிறவர் கிராஃபைட் அப்படிங்கிறதும் கார்பனுடைய இன்னொரு வடிவம்தான், அதாவது கார்பனால் உருவானதான் கிராஃபைட் அப்படிங்கிறத கார்ல் சீலே வந்து சொல்லிட்டாரு. மூன்றாவது கண்டுபிடிப்பு 1976 ஆங்கில வேதியியலாளர் ஸ்மித்சன் டென்னட் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வைரமும் கார்பன் தான், வைரமும் கார்பன் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்த கண்டுபிடிப்புன்னு பார்த்தா 1855 ஆங்கில வேதியியலாளர் பெஞ்சமின் பிராடி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கார்பன்லேருந்து கிராஃபைட்டை உருவாக்கியிருக்காரு. எதிலிருந்து? கார்பன்லேருந்து கிராஃபைட்டை உருவாக்கியிருக்காரு. அடுத்த கண்டுபிடிப்புன்னு பார்த்தா 1955 அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை சார்ந்த பிரான்சிஸ் பண்டி அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிக வெப்பநிலை அதிக அழுத்தத்தை கொடுத்து கிராஃபைட்டை வைரமாக மாற்றிருக்காரு. கிராஃபைட்டை வைரமாக மாற்றுனது யாருன்னு பார்த்தா பிரான்சிஸ் பண்டி.
அடுத்த கண்டுபிடிப்புன்னு பார்த்தா 1985 Robert Call, Harry Kroto, Richard Smalley 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா புல்லிரீன் அப்படிங்கிற ஒரு கால்பந்தாட்ட வடிவத்தில் இருக்கிற ஒரு கார்பனுடைய பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. புல்லிரீனை கண்டுபிடிச்சவங்க இந்த 3 பேர் சேர்ந்து. அடுத்த கண்டுபிடிப்புன்னு பார்த்தா 2004 கோசியா நோவா அப்படிங்கிறவரும் ஆண்ட்ரே ஜெய்ம் அப்படிங்கிறவரும் கிராஃபீன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிராஃபீனை கண்டுபிடிச்சது யார்? இந்த 2 பேரும் தான். கிராஃபீன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குங்க. ஒரு அணுவுடைய அளவுக்கு தான் தடிமனாக இருக்கும். குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டில் பெர்சிலியஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இந்த பெர்சிலியஸ் என்ன பண்ணிட்டாருன்னா கார்பனுடைய சேர்மத்தை கரிம கார்பன் சேர்மங்கள், கனிம கார்பன் சேர்மங்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிட்டாரு. கரிமம்னா உயிருள்ள பொருள்லேருந்து கிடைச்சா கரிமம், அதுவே உயிரற்ற பாறை போன்ற கனிமத்திலிருந்து பெறப்பட்டால் அது கனிம சேர்மம். இப்படி ரெண்டாக வந்து யார் பிரித்தாங்க? பெர்சிலியஸ் வந்து பிரிச்சிட்டாரு. அடுத்தது முக்கியமான சில கார்பனுடைய சேர்மங்களை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. முதல்ல பார்க்குறது கார்பன் மோனாக்சைடு, COன்னு சொல்லுவாங்க. இந்த கார்பன் மோனாக்சைடை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நிறம் இருக்காது, மணம் இருக்காது, ஆனால் நச்சுத்தன்மை வாய்ந்தது. நீரில் வந்து பாதி மட்டும்தான் கரையும். இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர், உயிரையும் கொன்றுவிடும். குறிப்பாக இது இந்த கார்பன் மோனாக்சைடை பொறுத்த வரைக்கும் நீர் வாயுடைய ஒரு முக்கிய பகுதி போலாக இருக்கிறது இந்த கார்பன் மோனாக்சைடு தான். நீர் வாயுவில் தான் இருக்குது. அடுத்தது கார்பன் டை ஆக்சைடு, CO2. இந்த கார்பன் டை ஆக்சைடை பொறுத்த வரைக்கும் இதுவும் நிறம் மணம் எதுவுமே இருக்காது. நீரில் அதிக அளவு கரையக்கூடியது. தாவரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கையில் கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடை நமக்கு நிறைய யூசேஜ் இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தா தீயணைப்பான், இந்த தீயை அணைக்கிறாங்க இல்லையா, அதில் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்துகிறாங்க. பழங்களை பாதுகாக்க பயன்படுத்துகிறாங்க, ரொட்டி தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, யூரியா தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, சோடா பானம் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, நைட்ரஜன் உரங்கள் தயாரிக்க பயன்படுது. குளிர் சாதன பெட்டியில் உலர் பனிக்கட்டி, திட கார்பன் டை ஆக்சைடு தான் உலர் பனிக்கட்டியாக பயன்படுது. கார்பன் டை ஆக்சைடில் நமக்கு நிறைய பயன் இருக்குதுங்க. அடுத்தது கால்சியம் கார்பைடு, CaC2ன்னு சொல்லுவாங்க. இந்த கால்சியம் கார்பைடு அப்படிங்கிறது நிறைய வகத்தில் பயன்படுது. கிராஃபைட்டு, ஹைட்ரஜன் தயாரிக்க பயன்படுது. வெல்டிங் தொழிலில் அசிட்லின் வாயு அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த கேஸை தயாரிக்க இந்த கால்சியம் கார்பைடு வந்து பயன்படுதுங்க. அடுத்தது கார்பன் டைசல்பைடு, CS2ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறமற்றது, இது வந்து தீப்பிடிக்கக்கூடியது, அதிகமான நச்சுத்தன்மை கொண்டது. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க இந்த கார்பன் டை சல்பைடு. குறிப்பாக இது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா கந்தக கரைப்பான், ரேயன் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, பூச்சிக்கொல்லி, பூஞ்சைக்கொல்லி எல்லாத்துலேயுமே இதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது கால்சியம் கார்பனேட், CaCO cube. குறிப்பாக இதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா அமில நீக்கியாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கால்சியம் கார்பனேட் நீரில் கரையாது. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. கால்சியம் கார்பனேட் நீரில் கரையாது. அடுத்தது சோடியம் பைகார்பனேட், NaHCO3.
இது வந்து நீரில் பகுதி அளவு கரையக்கூடிய ஒரு பொருள். குறிப்பாக இந்த சோடியம் பைகார்பனேட் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இது வந்து சமையல் சோடா, ரொட்டி சோடாவுடைய பகுதி பொருளாக இருக்குது. அமில நீக்கியாக தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. சோடியம் கார்பனேட் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ கார்பனுடைய சேர்மம் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கார்பனுடைய சிறப்பியல்புகளை கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் கார்பனை பொறுத்த வரைக்கும் 50 லட்சத்துக்கும் அதிகமான சேர்மங்கள் இருக்குது. 50 லட்சங்க, இத்தனை சேர்மங்களை கார்பன் உருவாக்கி வச்சிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா கார்பனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சிறப்பான பண்புகள் இருக்குது. அந்த பண்புகளை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல பார்க்குற பண்பு சங்கிலி தொடராக்கம். கார்பன் அணுக்கள் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிக்கிட்டே போகுங்க, சங்கிலி மாதிரி தொடர்ந்து நீண்டு போயிட்டே இருக்கும். இது வந்து கார்பன் இந்த அளவுக்கு நிறைய சேர்மங்களை உருவாக்க காரணமாக இருந்திருக்கு. அடுத்த பண்பு நான்முக பிணைப்பு. கார்பனுடைய அணு எண் அப்படின்னு பார்த்தா 6ங்க. இதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு 2, 4. உள்கோரில் 2 எலக்ட்ரான் இருக்குது, வெளிக்கோரில் 4 எலக்ட்ரான் இருக்குது. கார்பன் நிலையான வடிவத்தை அடையணும்னா அதற்கு இன்னும் 4 எலக்ட்ரான் தேவை. வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரான் இருந்தால் தான் அது நிலையான ஒரு வடிவத்தை அடைய முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கார்பன் அதுக்கிட்ட இருக்கிற 4 எலக்ட்ரானை மற்ற அணுக்களோட ஷேர் பண்ணிக்கும். இதுக்கிட்ட இருக்கிற 4 எலக்ட்ரானை மற்ற அணுக்களோட ஒன்று ஒன்றா கொடுத்து 4 அணுக்களோட இணையும் தன்மையை பெற்றிருக்கு. இப்படி நாற்கர பிணைப்பு வச்சிருக்கிறதுனால தான் அதனால் ஏகப்பட்ட சேர்மங்களை உருவாக்க முடியுதுங்க. அடுத்த பண்பு பார்த்தா பன்முக இணைப்பு. 4 எலக்ட்ரானை வச்சுருந்தாலுமே கார்பன் வந்து அது நினச்சா வேற இணைப்பும் பண்ணலாம். ஒற்றை பிணைப்பும் பண்ணிக்கலாம், இரட்டை பிணைப்பும் பண்ணலாம், முப்பிணைப்பும் பண்ணலாம். 3 பிணைப்புமே கார்பன் பண்ணும். அதனால தான் கார்பன் இந்த அளவுக்கு சேர்மங்களை வச்சுருக்குங்க. உதாரணமாக இங்கே கொடுத்துருக்காங்க பார்ப்போம். அதாவது ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, மும்மை பிணைப்புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மீத்தேனில் பாருங்களேன், சென்டரில் ஒரு கார்பன் இருக்குது, வெளியே பாருங்கள் 4 ஹைட்ரஜன் இருக்குது. எல்லாமே என்னது? சிங்கிள் ஜாயிண்ட் தான். இப்படி ஒற்றை பிணைப்பாக இருந்தால் அதுக்கு பேர் ஆல்கேன். அடுத்து இரட்டை பிணைப்பு பாருங்களேன், ஈத்தேனில் பாருங்கள் 2 கார்பன் இருக்குது, 4 ஹைட்ரஜன் இருக்குது. எப்படி பிணைப்பு இருக்குது? இரட்டை பிணைப்பு. 2 கார்பனுக்கு இடையே பாருங்கள் இரட்டை பிணைப்பு. இந்த டைப்பாக இருந்தால் ஆல்கீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முப்பிணைப்பு, இங்கே பாருங்களேன் ஈத்தைன். ஈத்தைனில் பாருங்கள் 2 கார்பனுக்கு இடையே வந்து 3 பிணைப்பு இருக்குது. இது வந்து முப்பிணைப்புன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு ஆல்கைன். எது எங்கே வரும் மட்டும் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அது போதும். அடுத்தது மாற்றியம். மாற்றியம் அப்படின்னு பார்த்தா ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கும், ஆனால் வேறுபட்ட கட்டமைப்பு இருக்கும். அதாவது மூலக்கூறு வாய்ப்பாடெல்லாம் ஒன்று தான், ஆனால் கட்டமைப்பு வேறு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், 2 கார்பன் இருக்கா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கார்பன் இருக்குது, இங்கே ஒரு கார்பன் இருக்குது, சென்டரில் ஒரு ஆக்சிஜன் இருக்குது, இங்கே ஹைட்ரஜன் 3 இருக்குது, இங்கேயும் ஹைட்ரஜன் 3 இருக்குது, ஹைட்ரஜன் 6 இருக்குது, கார்பன் 2 இருக்குது, ஆக்சிஜன் 1 இருக்கா? இதுவே இங்கேயும் பாருங்களேன், இங்கேயும் பாருங்கள், கார்பன் 2 இருக்கா, ஹைட்ரஜன் பாருங்கள், இங்கே 3, இங்கே 2, இங்கே 1, 6 ஹைட்ரஜன் தான் இருக்குது, ஒரே ஆக்சிஜன் தான் இருக்குது. பாருங்கள், ஒரே தான் இருக்குது எல்லாமே, ஆனால் இதனுடைய வடிவம் வேறு. ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஈத்தரு, இந்தாண்ட இருக்கிறது வந்து ஆல்கஹால். பாருங்களேன், ஒரே மாதிரியான மூலக்கூறு வாய்ப்பாடு, பட் கட்டமைப்பு வேறு. இந்த பண்பு கார்பன்ட்டு இருக்கிறதால தான் அதிகமான சேர்மங்களை கார்பன் வந்து உருவாக்கி வச்சிருக்கு.
அடுத்த பண்பு கார்பனுடைய புறவேற்றுமை வடிவங்கள். புறவேற்றுமை வடிவம் அப்படின்னா இயற்பியல் பண்புகளில் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பட் உள்ளே இருக்கிற வேதியியல் பண்புகளில் ஒன்று தான், ஒரே வேதியியல் பண்பு, பட் பிசிக்கலாக வெளியே பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுதான் புறவேற்றுமை வடிவம்னு சொல்கிறாங்க. கார்பனை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான புறவேற்றுமை வடிவங்கள் இருக்குங்க. ஒன்று படிக வடிவம் கொண்டவை, இன்னொன்று படிக வடிவமற்றவை. படிக வடிவம் கொண்டவை அப்படின்னு பார்த்தா வைரம். வைரமெல்லாம் பார்த்தா படிகமாக இருக்கும். வைரம், கிராஃபைட்டு, புல்லிரின் இந்த மூன்றும் படிக வடிவம் கொண்டவை. அதுவே மற்றவையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது கல்கரி, நிலக்கரி, புகைக்கரி எல்லாம் பார்த்தீங்கன்னா படிக வடிவமற்றவை. நம்ம படிக வடிவம் உள்ளவையற்ற முதல்ல பார்ப்போம். ஏன்னா இந்த பகுதி கொஞ்சம் முக்கியம், அதனால் ஜஸ்ட் சுருக்கமாக பார்த்துட்டே போவோம். முதல்ல பார்க்குறது வைரம். வைரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தா 4 சகப்பிணைப்பு இருக்கும். வைரத்தில் கார்பன் அணு 4 சகப்பிணைப்போட ஜாயிண்ட் ஆகிருக்கும். வைரத்தை பொறுத்த வரைக்கும் முப்பரிமாண வடிவத்தில் இருக்கும். இந்த 4 சகப்பிணைப்பு இருக்கிறதுனால தான் அது அதிகமான கடினத்தன்மை கொண்டதாக இருக்குது. வைரத்தை வந்து வெட்ட முடியாது, வைரத்தை இன்னொரு வைரத்தால் தான் வெட்ட முடியும். அந்தளவுக்கு ஹார்டாக இருக்க காரணம் என்னன்னா அதில் இருக்கிற 4 சகப்பிணைப்பு. அடுத்தது கிராஃபைட்டு. கிராஃபைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பென்சில் முனையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பென்சில் முனை வந்து கிராஃபைட்டில் ஆனது. குறிப்பாக அந்த கிராஃபைட்டில் கார்பன் எப்படி அமைஞ்சிருக்கும்னா 3 கார்பன் அணுக்கள் தான் ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதுவும் சகப்பிணைப்பில் தான் இருக்கும். மும்மை பிணைப்புன்னு சொல்லலாம். அதாவது நம்ம முன்னாடி வைரத்தில் பார்த்தோம்ல, வைரத்தில் 4 சகப்பிணைப்பு, ஆனால் பென்சிலில் 3 சகப்பிணைப்பு தான் இருக்கும். குறிப்பாக இந்த கிராஃபைட்டை பொறுத்த வரைக்கும் அருங்கோண வடிவத்தில் இருக்கும். 3 பிணைப்பு தான் இருக்கிறதுனால இந்த கிராஃபைட்டில் உள்ளே இருக்கிற அந்த அணுக்களுக்கிடையான விசை, அந்த விசை வந்து வலிமை கம்மியாக இருக்கும். வலிமை கம்மியாக இருக்கிறத வாண்டர்வால்ஸ் விசை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வலிமை வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் கிராஃபைட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக உடஞ்சிரும். கிராஃபைட் வந்து உடஞ்சிரும், ஆனால் வைரம் வந்து உடையாது. அடுத்து இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, இதை பார்த்தா உங்களுக்கு புரியும். வைரத்தில் 4 சகப்பிணைப்பு இருக்குது, கிராஃபைட்டில் 3 சகப்பிணைப்பு இருக்குது. வைரம் முப்பரிமாண வடிவத்தில் இருக்கும், ஆனால் கிராஃபைட்டு அருங்கோண வடிவத்தில் இருக்கும். ஆனால் ஒரு வித்தியாசத்தை மட்டும் கவனிங்க, வைரம் வந்து வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தாது, ஆனால் கிராஃபைட்டு வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தும். முக்கியமான பாயிண்ட்டுங்க, கிராஃபைட்டு வெப்பத்தையும் கடத்தும் மின்சாரத்தையும் கடத்தும். அடுத்த வடிவம்னு பார்த்தா புல்லிரின். புல்லிரின் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேமஸான புல்லிரின் வடிவம் எதுன்னு பார்த்தா பக்மினிஸ்டர் புல்லிரின் அப்படிங்கிற வடிவங்க. இதில் 60 கார்பன் அணுக்கள் ஒன்றா சேர்ந்துருக்கும். எத்தனை கார்பன் அணுக்கள் பாருங்கள், 60 கார்பன் அணுக்கள் ஒன்றா சேர்ந்துருக்கும். குறிப்பாக 5 அல்லது 6 உறுப்புகளை கொண்ட ஒரு கோள வடிவம், அதாவது ஒரு கால்பந்து மைதானம் மாதிரி இருக்குங்க. இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C60. ஏன் பக்மினிஸ்டர் புல்லரின் பேர் வந்ததுன்னா, அமெரிக்காவில் ஒரு கட்டட வல்லுநர் இருக்கார். யாருன்னு பார்த்தா பக்மினிஸ்டர் புல்லர் அப்படிங்கிறவர். அவர் கால்பந்தாட்ட மைதானம் மாதிரி ஒரு குவி மாடத்தை உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி இந்த கார்பன் இருக்கிறதுனால அந்த பேரை வச்சுட்டாங்க. குறிப்பாக இந்த புல்லரினை பக்கி பந்து அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லரினுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பக்கி பந்துன்னு சொல்லுவாங்க. புல்லரினில் ஒரே வடிவம் தான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. கார்பன் 20லேருந்து கார்பன் 540 வரைக்கும் இருக்கிற புல்லிரின் கூட இருக்கான். இந்த அளவுக்கு வந்து புல்லிரின் வடிவங்கள் இருக்குதுங்களாம்.
அடுத்தது ஒரு பாக்ஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. கிராஃபின் தான் தற்பொழுது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கார்பனின் புறவேற்றுமை வடிவம். இந்த கிராஃபின் எப்படி இருக்கும்னா ஒரு தேன் கூட்டை போல அருங்கோண வடிவத்தில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த கிராஃபினுக்கு நிறைய சிறப்பு இருக்குதுங்க. இந்த கிராஃபின் தான் உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடிமன் குறைவான சேர்மம். தடிமன் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. தடிமன் எவ்வளோ தான் இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ இருக்குன்னா ஒரு அணு அளவுக்கு தான் இருக்கும். அணுவையே நம்ம நுண்ணோக்கி வச்சு தான் பார்க்க முடியும். அதுவும் எலக்ட்ரான் நுண்ணோக்கி வச்சு தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கக்கூடியதான் இந்த கிராஃபின். அதே மாதிரி இந்த கிராஃபின் தான் உலகத்தில் மிகவும் லேசான சேர்மம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சதுர அடியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய மொத்த வெயிட் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு சதுர அடியில் இருக்கிறது 0.77 மில்லிகிராம் தான் இருக்குமா. அந்த அளவுக்கு லைட் வெயிட்டு. ஆனால் இந்த கிராஃபின் தான் உலகத்திலேயே மிக வலிமையான சேர்மம்னு சொல்கிறாங்க. இரும்பை விட 100 to 300 மடங்கு வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கிராஃபின் தான் மிகச்சிறந்த வெப்ப கடத்தின்னு சொல்கிறாங்க. வெப்பத்தை வந்து நல்லா வந்து கடத்துமா. இந்த கிராஃபீனில் வந்து உள்ள அணுக்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா வாண்டர்வால்ஸ் அப்படிங்கிற விசை மூலமாக பிணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. கிராஃபீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு, நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போங்க. கிராஃபீனில் ஒரு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கார்பன் மற்றும் அதனுடைய சேர்மங்களுடைய இயற்பியல் பண்புகளை கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வாட்ச் மட்டும் வச்சுக்குவோம். கார்பன் அப்படிங்கிறது ஒரு அலோகம். கார்பனுடைய அனைத்து புறவேற்றுமை வடிவங்கள் எல்லாமே திண்மமாக தான் இருக்குது. கார்பனுடைய வடிவம் அப்படின்னு பார்த்தாவே திண்மம் தான். ஆனால் கார்பன் மற்ற அணுக்களோட சேர்ந்து சேர்மம் மாறினா அந்த சேர்மம் வேணால் வேறு வேறு வடிவத்தில் இருக்கும். திண்மம், திரவம், வாயு அந்த வடிவத்தில் இருக்கும். ஆனால் பியூராக கார்பனாக இருந்தால் அது கண்டிப்பாக திண்ம வடிவத்தில் தான் இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கார்பன் நீர் மற்றும் பிற கரைப்பானில் கரையாது. டைரெக்டாக கார்பன் வந்து கரையாது. ஆனால் கார்பனுடைய சேர்மமாக இருந்தால் அது வேணால் ஒரு வேளை நீர் மற்றும் பிற கரைப்பானில் கரையலாம். உதாரணமாக எத்தனால சொல்லலாம். எத்தனால் வந்து கார்பனுடைய சேர்மம். கார்பன் டை ஆக்சைடு இது வந்து கார்பனுடைய சேர்மம். இதெல்லாம் பார்த்தா நீர்லேயும் கரையக்கூடிய தன்மை பெற்றிருக்கு. ஆனால் பியூரான கார்பன் வந்து கரையவே கரையாதுங்க. அடுத்தது கார்பனுடைய வேதி வினைகளை கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் வாட்ச் மட்டும் வச்சுக்குவோம். கார்பன் ஆக்சிஜனோட வினை புரியும் பொழுது எரிதல் நடந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது. கார்பன் நீராவியோட வினை புரியும். நீராவியோட வினை புரிந்து கார்பன் மோனாக்சைடையும் ஹைட்ரஜனையும் கொடுக்கிறது. கார்பன் எது கூட வினை புரியுதுங்க? நீர் ஆவி கூட வினை புரியுது. நீர் ஆவி கூட வினை புரிந்து கார்பன் மோனாக்சைடையும் ஹைட்ரஜன் தருகிறது. இதற்கு நீர்வாயு அப்படின்னு பேருங்க. இதை மட்டும் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய கார்பனை சொல்கிறாங்க. அன்றாட வாழ்வில் நம்ம பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய கார்பன் எதுன்னு பார்த்தா நெகிழிகள், அதாவது பிளாஸ்டிக்கு. பிளாஸ்டிக் அப்படிங்கிறது சங்கிலி தொடராக்கத்தால் உருவாக்கப்பட்ட கரிமச் சேர்மங்களுடைய ஒரு வகை. அதாவது பாலி பிளாஸ்டிக் சொல்கிறோம்ல அதுங்க, அந்த டைப்பு சங்கிலி தொடராக்கத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு கரிமச் சேர்மம் தான் இந்த பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. இதோடைய குறைகள் மற்றும் நிறைகளை கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு தேவை கிடையாதுங்க. நமக்கு தேவையானது பிளாஸ்டிக்குடைய ரகசிய மொழியான ரெசின் குறியீடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெசின் குறியீடு அப்படிங்கிறது ஒவ்வொரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு கீழே போட்டிருப்பாங்க. இந்த குறியீடை வச்சு தான் அந்த பிளாஸ்டிக் எதனால் தயாரிக்கப்பட்டிருக்கு, குறிப்பாக அந்த பிளாஸ்டிக்கில் என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த ரெசின் குறியீடை எப்போ உருவாக்குனாங்கன்னா 1988 தான் உருவாக்கப்பட்டது. முக்கியமான பாயிண்ட்டுங்க. ரெசின் குறியீடு 1988 உருவாக்கப்பட்டது. இந்த ரெசின் குறியீடை பொறுத்த வரைக்கும் இது எங்கே இருக்குன்னா ஒரு பாட்டிலுக்கு அடியே கண்டிப்பாக இருக்குங்க. 3 அம்புக்குறி போட்டு காட்டப்பட்டிருக்கும், முக்கோணம் வரையப்பட்டிருக்கும். அந்த முக்கோணத்துக்குள்ளே தான், இந்த முக்கோணம் பார்த்தீங்களா, இந்த முக்கோணத்துக்குள்ளே தான் அந்த ரெசின் குறியீடை போட்டிருப்பாங்க. ரெசின் குறியீடை பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 7 வரைக்கும் இருக்குங்க. 1லேருந்து 7 வரைக்கும் இருக்கும். ஆனால் 1லேருந்து 6 வரை இருக்கிறது வந்து என்ன டைப்பு பிளாஸ்டிக் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 7வது டைப் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. 7வது டைப் என்னன்னு பார்த்தா இந்த 1 to 6க்குள்ளே வராத டைப் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவ்வளோதான். இந்த ரெசின் குறியீடு எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 1988 நடைமுறைக்கு வந்ததுங்க. அடுத்து தீங்கு தரும் நெகிழிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. தீங்கு தரும் பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்தா மூன்றே மூன்று பிளாஸ்டிக் தான் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. அந்த மூன்றை மட்டும் நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். பிவிசி இதனுடைய குறியீடு 3, பிஎஸ் இதனுடைய குறியீடு 6, அடுத்தது பிஏ அல்லது ஏபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெசின் குறியீடு 7 வந்து குறிப்பிடுவாங்க. இந்த 3 6 7 இந்த 3 மட்டும் பாதுகாப்பற்ற நெகிழிகள். இதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. 3 6 7. அடுத்தது முக்கியமாக இருக்கக்கூடிய பாதுகாப்பற்ற நெகிழிகளை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது பிவிசி. பிவிசி அதோடைய முழு பெயர் என்னென்னு பார்த்தா பாலிவினைல் குளோரைடு. இந்த பிவிசியில் பொதுவாக எதை பயன்படுத்துவாங்கன்னா காட்மியம் மற்றும் காரியத்தை பயன்படுத்துவாங்க. இதனால் நமக்கு ரொம்ப டேஞ்சர் தான். இந்த காட்மியம் காரியம் அதை பயன்படுத்துறதுனால நம்ம உடலில் வந்து பல விதமான கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தாலேட்ஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை பயன்படுத்துவாங்க. அதனால் நமது ஹார்மோன்களுக்கு பாதிப்பு வரும். தாலேட்ஸால் நமக்கு ஹார்மோன் பாதிப்பு வரும். அதே மாதிரி இந்த பிவிசி பிளாஸ்டிக்கை எரிய வச்சோம்னா டைஆக்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வரும். அதாவது வெளியே வருங்க கேஸ். இது வந்து மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப தீமை விளைவிக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருளாக இருக்குது. ஸோ பிவிசியை மஸ்ட்டு வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்து பார்க்குறது பிஎஸ், பாலிஸ்டைரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த வகை வந்து புற்றுநோயை உருவாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎஸ் டைப்பு சிதையறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். 100 to 10 லட்சம் ஆண்டுகள் ஆகுங்களாம். இவ்வளோ லாங் டைம் ஆகுமா இது சிதையறதுக்கு. அதனால் இதை பயன்படுத்துறதும் ரொம்ப டேஞ்சர் சொல்கிறாங்க. அடுத்தது பிசி. பிசினா பாலிகார்பனேட். இந்த பாலிகார்பனேட்டை எப்படி தயாரிக்கிறாங்கன்னா பிஸ்பினால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை வச்சு தயாரிக்கிறாங்க. இந்த வேதிப்பொருள் நம்ம உடம்புக்குள்ளே போனோன்னே என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஹார்மோன்கள் வந்து ஒன்று அதிகமாக சுரக்கும், இல்லை கம்மியாக சுரக்கும். ஸோ அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பிசி அப்படிங்கிறதையும் அவாய்ட் பண்ணணும். அடுத்தது ஏபிஎஸ். ஏபிஎஸ் உடைய விரிவாக்கம் என்னென்னு பார்த்தா அக்ரைலோ நைட்ரைல் பியூட்டாடைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்டைரின்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணுறதுனால என்ன பாதிப்புன்னு பார்த்தா இது கண்டிப்பாக இதை எரிக்கும் பொழுது நுரையீரலுக்கு பாதிப்பு ஏற்படுது. குறிப்பாக இந்த இதில் வந்து ஒரு வேதிப்பொருளை சேர்க்கிறாங்க, பிஎஃப்ஆர் அப்படிங்கிற வேதிப்பொருள். இது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பொருளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிளாஸ்டிக்கை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணி ஆகணும். இப்படிப்பட்ட டேஞ்சரான பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், ஒன் டைம் யூஸ் பண்ணுறக்கூடிய பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. எப்படி இந்த சட்டத்தை போட்டாங்கன்னு பார்த்தா முன்னாடி ஒரு சட்டம் இருக்குது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1988 கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி 2018 ஒரு ஜிஓ போட்டாங்க. அந்த ஜிஓ நம்பரை கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுற்றுச்சூழல் மற்றும் காடுகள் துறை அந்த டிபார்ட்மெண்ட் தான் போட்டிருக்கு. அரசாணை எண் 84, டேட்டு வந்து 25ஆம் தேதி 25/6/2018 போட்டிருக்காங்க. அந்த ஜிஓ பிரகாரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2019 ஜனவரி 1 முதல் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் வந்து தடை. ஒன் டைம் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், 2019 ஜனவரி 1. குறிப்பாக அந்த அரசாணையில் எந்தெந்த பிளாஸ்டிக்கை தடை பண்ணுறோம், ஏன் தடை பண்ணுறோம் அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். முதல்ல தடை பண்ணப்பட்ட விஷயம் என்னென்னு பார்த்தா நெகிழிப்பை, கேரி பேக், இதை தடை பண்ணாங்க. இந்த கேரி பேக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் 20 லட்சம் கேரி பேக்கு யூஸ் பண்ணப்படுது. இதில் 97% ரீயூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இது வந்து சுற்றுச்சூழலுக்கும் டேஞ்சரு. ஸோ அதனால் வந்து கேரி பேக், நெகிழி பையை ஃபஸ்ட்டு வந்து தடை பண்ணிட்டாங்க. அடுத்தது நெகிழித்தட்டு. நெகிழித்தட்டுன்னு அந்த சாப்பிட்ற பிளாஸ்டிக் தட்டு. இதை ஏன் வந்து தடை பண்ணுறாங்கன்னு பார்த்தா இந்த நெகிழித்தட்டு பாலிஸ்டைரின் அப்படிங்கிற ஒரு பொருளால் உருவாக்கப்படுது. இதோடைய குறியீடு 6. குறியீடு 6னாவே அது டேஞ்சர் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல. ஸோ அதனால் இதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 20 நிமிஷம் தான் அந்த பிளாஸ்டிக் தட்டை யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதனால் என்ன ஆகுது, சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகுது. இது 1000 ஆண்டுகளாலும் மக்காமல் அப்படியே இருக்குது. ஸோ அதனால் நெகிழி தட்டு, பிளாஸ்டிக் தட்டையும் தடை பண்ணிட்டாங்க. அடுத்தது குடிநீர் பாக்கெட்டுகள். குடிநீர் பாக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ரீயூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் அதுக்குள்ளே தண்ணி இருக்கும். அதாவது யூஸ் பண்ணிட்டு மிச்சம் தண்ணியோடு தான் போட்டிருப்போம். அதை ரீசைக்கிள் பண்ண முடியாது. அதை வந்து மேலே வந்து பிரிண்டிங் பண்ணியிருப்பாங்க, அதை அழிக்கவும் முடியாது. ஸோ அதனால் வந்து பிளாஸ்டிக் குடிநீர் பாக்கெட்டுகளையும் ரத்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது நெகிழியாலான உறிஞ்சு குழாய்கள், அதாவது ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ராவையும் தடை பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டால் இந்த ஸ்ட்ராவால் பாதிக்கப்படக்கூடியது கடல்வாழ் உயிரினங்கள். நம்ம குடிச்சிட்டு அந்த ஸ்ட்ராவை போட்டு வந்துடுறோம். அந்த உயிரினங்கள் வந்து அது ஏதோ உணவுன்னு நினச்சி சாப்பிட்ருது. அது மட்டும் இல்லாமல் 90% பறவைகள் இந்த உறிஞ்சு குழாய், இந்த ஸ்ட்ராவை எடுத்து தெரியாமல் சாப்பிட்ருதான். ஸோ அதனால் இந்த ஸ்ட்ராவை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அடுத்தது நெகிழித்தாள்கள், பிளாஸ்டிக் பேப்பர்ஸை தடை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அதிகமான கெமிக்கல் இருக்குது. எரிக்கும் பொழுதும் பாதிப்பு தான், புதைச்சாலும் பாதிப்பு தான், சும்மா போட்டாலும் பாதிப்பு தான். இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம். அடுத்தது புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்க. முதல் கேள்வியை பாருங்கள். ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடையும் கொண்டிருந்தால் அது என்னன்னு கேட்குறாங்க. அமைப்பு வந்து வேறுபட்ட அமைப்பு, ஆனால் மூலக்கூறு வாய்ப்பாடு ஒன்று தான். இது என்னன்னு கேட்டால் மாற்றியம். நம்ம முன்னாடி தானே பார்த்தோம். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்கள். கார்பன் அதிகப்படியான கரிமச் சேர்மங்களை உருவாக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அதிகப்படியான கரிமச் சேர்மங்களை உருவாக்க காரணம் சங்கிலி தொடராக்கம். நம்ம முன்னாடி தானே பார்த்தோம். சங்கிலி தொடராக்கத்தின் மூலமாக தான் லட்சக்கணக்கான சேர்மங்களை கார்பன் உருவாக்கியிருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். நந்தினி பள்ளிக்கு மதிய உணவு கொண்டு வரும் நெகிழியானது குறியீடு 5 உடைய ரெசினால் ஆனது. அப்படின்னா அது எந்த டைப்பான பிளாஸ்டிக்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து பாலிபுரோப்பலின். இது எங்கே இருக்குன்னு பார்த்தா பழைய 9ஆம் வகுப்பு புத்தகம் வந்து 3 பாகமாக இருந்தது. இப்போ ஒரே பாகமாக மாற்றிட்டாங்க, சிலபஸையும் சுருக்கிட்டாங்க. ஸோ இந்த கண்டென்ட் இல்லை. ஸோ அதனால் நம்ம இப்போ புக் பேக் கொஷினை மட்டும் பார்க்குறோம். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்கள். பாலிகார்பனேட் பிசி மற்றும் அக்ரைலோ நைட்ரைல் பியூட்டாடையின் ஸ்டைரின் ABS இந்த பிசி மற்றும் ஏபிஎஸ் மூலம் தயாரிக்கப்படும் நெகிழியானது எந்த குறியீடு உடைய ரெசினால் ஆனதுன்னு கேட்குறாங்க. இதன் குறியீட்டு எண் 7. அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்கள். ஓரடுக்கு கார்பன் அணுக்களால் ஆன கிராஃபின் எதிலிருந்து கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. கிராஃபின் கிராஃபைட்லேருந்து கிடைக்குது. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்கள். நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் டேஸ் பாதுகாப்பு சட்டம் 1988 கீழ் வருகிறது. அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் தான் 1988 கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. கார்பனுக்கு பெயரிட்டவர் யாருன்னு பார்த்தா ஆண்டனி லவாய்சியர். இரண்டாவது கேள்வி பாருங்க. பக்மினிஸ்டர் புல்லரின் என்பது எத்தனை கார்பன் அணுக்களை கொண்டதுன்னா 60 கார்பன் அணுக்களை கொண்டது. மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு, வேறுபட்ட மூலக்கூறு கட்டமைப்பு, இப்படி இருந்தால் அந்த சேர்மங்கள் என்ன பேருன்னு பார்த்தா மாற்றியங்கள். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. சல்பரின் கார்பான் அப்படின்னு அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தா கார்பன் டை சல்பைடு. அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. நெகிழி ரெசின் குறியீடுகளின் எண்ணிக்கை எத்தனைனா 7 குறியீடு இருக்கும். அடுத்தது பொறுத்துக. அல்கைனில் வந்து முப்பிணைப்பு இருக்கும். ஆண்ட்ரே ஜிம் அப்படிங்கிற ஒரு கிராஃபினை கண்டுபிடிச்சவர். C60 அதாவது புல்லிரின் அப்படிங்கிறது பளபளப்பான பந்து மாதிரி இருக்கும். தெர்மாக்கோல் அப்படிங்கிறது பாலிஸ்டைரினால் உருவாக்கப்பட்டிருக்கு. எரித்தல் அப்படிங்கிறது ஆக்சிஜனேற்றம் அடைதல். இதே மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை நிறைய அறிவியல் வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வகுப்பு வீடியோக்களுடைய லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது. கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க.